வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Pillaiyar Chathurthi. Wish you all a very happy Pillaiyar Chathurthi. அனைவருக்கும் பிள்ளையார் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டு கலைஞர்கள் வீட்டிலையே அழகாக ஒரு புது பிள்ளையார் பண்ணியிருக்காங்க, க்ளே வச்சு கலர்ஃபுல்லாக. நம்மளும் விதவிதமாக பண்ணலாம். அதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதுக்கு கொழுக்கட்டை, அதே மாதிரி முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு மூஷிக வாகனம் எல்லாம் வச்சது ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ குழந்தைங்களை நம்ம இன்வால்வ் பண்ணும்போது அவங்களுக்கும் பண்டிகையை பற்றி எல்லாம் தெரியுது இல்லையா? ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் அது. ஸோ பிள்ளையார் தயாராகிடுது. அவங்கெல்லாம் குழந்தைங்க பிள்ளையார் தயார் பண்ணுறதுக்குள்ளே நம்ம வந்து பிரசாதம் தயார் பண்ணிடலாம். அரிசி மாவை வறுத்து ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ண தயாராகிட்டோம். பிடி கொழுக்கட்டையும் மோதகமும் பூம்பருப்பு சுண்டல் அப்படின்னு திருநெல்வேலி பக்கத்தில் நம்ம சொல்கிறது. அது வந்து கடலைப்பருப்பை ஊற வச்சு ஓவர் நைட்டு இல்லை ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது ஊற வச்சு அதை குக்கரில் ரெண்டு மூணு விசில், ஆனால் ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. அப்புறம் அதை சுண்டலாக தாளிக்கிறது. இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை, மோதக பிரசாதம், உப்பு போட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதே மாவு தான், ஆனால் அதில் கொழுக்கட்டை மாவு கிளறினதில் உப்பு கொழுக்கட்டையும் பண்ணுறோம். அது பிடி கொழுக்கட்டையாக பண்ணுறோம். நமக்கு பிடிச்சதெல்லாம் கடவுள் நமக்கு தருவாருங்கிறதுக்கு ஒரு பிடி கொழுக்கட்டை பண்ணுறது. ஸோ பிடி கொழுக்கட்டையும் பண்ணி இந்த கொழுக்கட்டையும் பண்ணினதும் நம்மளோட பிள்ளையார் பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்குது. நீங்களும் இதே மாதிரி விநாயகரை கும்பிட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெறணும்னு எங்களுடைய சின்னவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், பெரியவங்களுக்கு எங்களுடைய நமஸ்காரங்கள். பூஜை பண்ண மறுநாள் வந்து அவல், பொரிகடலை, வெல்லம் வச்சு புனர் பூஜை பண்ணுறது வழக்கம். ஸோ மறுநாள் காத்தால எழுந்து இந்த வீட்டில் இருக்க எல்லா பிள்ளையாரையும் ஒரே இடத்துல வைக்கும்போது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதில் மஞ்சள் பிள்ளையார்லேருந்து எருக்கம் பிள்ளையார்லேருந்து எல்லா பிள்ளையாரும் இருக்கும். அது ஒரு அது ஒரு கொலு வச்ச மாதிரி தான் இருக்குது அழகாக பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம நித்திய பூஜைகளோடு சேர்ந்து க விநாயகருக்கு அஷ்டோத்திரம் சொல்லி பூ வச்சு அர்ச்சனை பண்ணி, மெயினாக அருகம்புல் இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணும்போது ரொம்ப நல்லது. Hope you enjoy this video. Thank you so much.